ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரிதடே சுக்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகளிதம் யா பலாத் கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர் கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. நம்ம ரொம்ப அழகா திருப்பாவையோட சந்தை அன்வயிச்சுன்னு வரோம். இன்னும் கொஞ்ச நாட்கள்ல திருவாடிப்பூரம், அதுக்கு முன்னாடி சந்தையும் ரெண்டு ரெண்டு பாசுரத்துக்கான எளிய விளக்குரை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். நம்ம ஸ்ரீ சாரதி தோத்தாத்ரி சுவாமி எழுதினதும் நம்ம ஸ்ரீ வேலுக்குடி சுவாமி எழுதினதும் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப அழகா வந்து மணவாள மாமுனிகள் வந்து உபதேச ரத்ன மாலையில நம்மளுக்கு சாதிக்கிறார். இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள் அப்படின்னு. அந்த அவதரிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. இன்னும் ஒரு 2 நாட்கள் இருக்கு இல்லையா? 28 நம்மளுக்கு திருவாடிப்பூரம். நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் இது வரைக்கும் வந்து திருப்பாவையில பார்த்தேன்னாக்க 6 பாசுரங்கள் வரைக்கும் நம்மளுக்கு வந்து 5வது பாசுரம் வரைக்கும் தெரியறது என்ன நோன்பு நோக்க போறோம், நோன்பு யார பத்தி நோக்க போறோம், எதுக்காக அந்த திருவிக்கிரமன் அவதாரத்தை பத்தணும், அவன் திருவடியை பத்தினா என்ன கிடைக்கும், என்ன செய்யணும் செய்யக்கூடாது இந்த நோன்பு நோக்கும் போது, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 6ல இருந்து 15 பாசுரம் வரைக்கும் என்ன பார்த்தோம், உபமானமா ஒரு ஒரு கோபிகையை எழுப்பறா ஆண்டாள். அத்தனை லட்சம் குடும்பங்கள் இருக்கு ஆயர்பாடியில. தானுமே தன்னையே ஒரு ஆயர்பாடியில ஒரு கோபிகையாதான் ஆண்டாள் பாவிக்கிறா. அதுல 6ல இருந்து 15 வரைக்கும் பார்த்துட்டோம் நம்ம. ஒரு ஒரு கோபிகையா எழுப்புறா, ஒரு ஒரு கோபிகைக்கு ஒரு ஒரு குவாலிட்டி சொல்றா. அப்புறம் கோபிகையோட அண்ணா 2 பேர் இருக்கா, அவளை எழுப்புறா. எப்படி வந்து வர்ணாசிர தர்மத்தை கடைப்பிடிக்கிறவன் ஒருத்தன், கடைப்பிடிக்காதவன் ஒருத்தன், கடைப்பிடிக்காதவன் ஏன் கடைப்பிடிக்கல, அதுக்கு நம்ம எப்படி அதுல இருந்து எடுத்துக்கணும், அதையும் பார்த்தோம்.
அதுக்கப்புறம் வந்து 16ல இருந்து பார்த்தேன்னாக்க காவல்காரர் எழுப்புறார் நந்தகோபன் திருமாளிகையில. அதுக்கப்புறம் வந்து நித்திய சூரியர்களுக்கு இணையாக 17ல பார்த்தோம் நந்தகோபன், யசோதை, அப்புறம் வந்து பலராமர் மூத்தவர், அவர் எல்லாரையும் எழுப்பிடுறா. 17 வரைக்கும் ஒண்ணுமே ஆல, அம்பரமே தண்ணீர் வரைக்கும் எம்பெருமான் வரல, வந்து என்னன்னு கேட்கல, என்ன வேணும்னு கேட்கல. பார்த்தா ஆண்டாள் என்ன பண்ணா, பிராட்டி புருஷகாரம் வேணும். அதனால 18ல இருந்து 20வது பாசுரம் வரைக்கும் உந்து மத கழுத்தின்ல இருந்து 33 அமரருக்கு வரைக்கும் நப்பின்னை பிராட்டியோட புருஷகாரத்துவம், நீ வந்து எங்களையும் அவனையும் நன்னா சேர்த்து வை அப்படின்னு பிரார்த்திச்சுக்கிறா ஆண்டாள். 21வது பாசுரத்துல ஏத்த கலங்கள், ரொம்ப அழகான பாசுரம் பார்த்தோம். எப்படி எம்பெருமானோட பரத்துவம், அதுல ஒரு குணம் பார்த்தோம், ஆபிஜாத்தியம் அப்படின்ற குணம். என்னன்னாக்கா அவ்வளோ பரத்வன் எம்பெருமான் எப்படி நந்தகோபனுக்கு மகனா வந்து பிறந்துண்டு என்னென்ன குணங்களை அதுல காமிக்கிறான் அப்படின்றத அன்வயிச்சோம். 23ல பாத்தீங்கன்னாக்க வேற எங்கேயுமே புகழ் இல்ல போறதுக்கு கண்ணா, நீ தான் அங்கன்மா ஞாலத்து, நீ தான் அடியவங்களுக்கு எல்லாமே அப்படின்னு வந்து ஒரு அளவுக்கு எல்லாமே சரணாகதி பாசனம் தான். இதுல வந்து வேறு புகலிடமே இல்ல, நீ மட்டும்தான் எங்களுக்கு கதி அப்படின்னு ஆண்டாள் கேட்கிறா. நேத்திக்கு என்ன பார்த்தோம், 23, 24ல மாரிமலை முழைஞ்சிலும் அன்னு இவ்வுலகம் அளந்தாய்ன்னு. எங்க போகும், அதே நம்ம சொல்றோம் இல்லையா, ரத்தம் எங்க போறது அப்படின்னு. அந்த மாதிரி பெரியாழ்வார் ரத்தம் எங்க போறது, பெரியாழ்வாரோட பாவனையில ஆண்டாளும் வந்து எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்றா இல்லையா. அது 23வது பாசுரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னன்னாக்கா கண்ணன் வந்து வந்து அவன்கிட்ட கேக்குறாளாம் இந்த மாதிரி வந்து ஆண்டாள் கிட்ட என்ன வேணும் உனக்கு, இப்போ நோன்பு நோக்கிற சரி, என்ன வேணும் என்கிட்ட இருந்து அப்படின்னு கேக்குறான். கண்ணன் கேட்ட உடனே அந்த இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றின்னு ரொம்ப அழகா மங்களாசாசனம் நடக்கிறது. ஒரு ஒரு சேஷ்டிதம் பண்ணதுக்கும் மங்களாசாசனம் நடக்கிறது. அதையும் பார்த்தோம். பெரியாழ்வார் திருமகள் ஆதலால் ஆண்டாளின் லட்சியம் என்ன லட்சியம், எம்பெருமான் எழுப்புறதே வந்து எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்றது. அப்புறம் வந்து அச்சோ எழுப்பிட்டேனே அப்படின்னு மங்களாசாசனம் வேற நடக்க வச்சுட்டேனே அப்படின்னு பார்த்தோம் இல்லையா நேத்து. அதே பாசுரத்துல ரொம்ப அழகா. இன்னைக்கு என்ன அனுபவிக்க போறோம், ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கில்லான் ஆகி தரிக்கிலான் ஆகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திரித்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அழகான பாசுரம் இல்லையா? ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர எம்பெருமான் அவர்களிடம் நோன்புக்கு ஏதாவது தேவையா என்று கேட்க அவர்கள் அவன் குணங்களுக்கு மங்களாசாசனம் செய்ததால் அவர்கள் துன்பங்கள் விலகின என்றும் இனி அவனுக்கு கைங்கரியம் செய்வது ஒன்றே வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். தேவகிக்கு சிறைச்சாலையில் பிறந்து அன்றிரவே கோகுலத்தில் யசோதையிடம் ரகசியமாக வளர வந்து சேர்ந்தாய். உன்னை அழிக்க முயற்சி செய்த கம்சனின் வயிற்றில் நெருப்பாக இருந்தவனே, உன்னை காண அனுமதி தந்தவர்களுக்கு அவர்கள் வேண்டும் செல்வமும் நாங்கள் வேண்டும் பறையை எங்களுக்கு தந்தால் எங்களுடைய துன்பங்கள் நீங்க பெறுவோம் அப்படின்னு இருக்கு இல்லையா? இது ஆல்ரெடி பார்த்தோம். ஆல்ரெடி ஒரு தடவை அந்த பறை என்ற வாத்தியத்தை கேட்டுட்டோம் ஆண்டாள் அவன் கிட்ட இருந்து வேற எதுவும் வேண்டான்னு. இப்போ திருப்பி என்ன சொல்றா? இல்ல இல்ல எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், கைங்கரிய செல்வம் பெத்திருந்தா போறோம் அப்படின்னு சொல்றா இல்லையா? அதுக்கு முன்னாடி பாசுரத்துல என்ன சொன்னா, இல்ல இல்ல நீ கொஞ்சம் நகர்ந்து வா, சீரிய சிம்மாசனத்துல அமர்ந்துக்கோ, ராஜா போல எங்களை கேளு என்ன வேணும்னு நான் சொல்றேன். அடுத்த பாசுரத்துல எதுவுமே வேண்டாம், கைங்கரியம் வேணும்ன்றா இல்லையா? இப்ப அடுத்த பாசுரம் சின்ன குழந்தை எல்லாம் இந்த சாக்லேட் போருமா உனக்கு அப்படின்னு கேட்டா சாப்பிடுற வரைக்கும் போரும்னு சொல்லும் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன, இன்னும் கொஞ்சம் வேணும். அந்த மாதிரி அடுத்ததுல என்ன கேக்குறா பாருங்க. மாலே மணி வண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முலர்வன ஆலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்னியமே போல்வன சங்கங்கள் ஓய்ப்பாடு உடையனவே சாலப் பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். எல்லாமே வேணும். என்னெல்லாம் வேணும், எதுக்காக வேணும்? இது நோன்புக்கு தேவையான உபகரணங்கள் என்ன என்பதை அவனுக்கு அறிவிக்கிறாள். முன்பு எதுவும் வேண்டாம் என்று சொன்னவள் இப்பொழுது மங்களாசாசனம் செய்வதற்கு பாஞ்சஜன்ய ஆழ்வான் முதலிய கைங்கரிய பரர்கள், எல்லாம் கைங்கரிய பரர்கள், கைங்கர விஷயமாதான் எல்லாமே தேவைன்னு கேட்கிறான். என்னது? அவன் திருமுகத்தை தெளிவாக காண ஒரு விளக்கு, அவன் இருப்பை அறிவிக்கும் கொடி, அவனுக்கு நிழல் கொடுக்கும் விதானம் போன்றவைகளை கேட்கிறாள். அவ்வளவு அழகா கேட்கிறா பாருங்க. அதே மாதிரி தானே அதே பெரியாழ்வாரோட பாவனையிலேயே கேட்கிற மாதிரி தான் இருக்கு பாருங்க. எல்லாமே அவனுக்கு தான் கேட்கிறா. அதுவே நம்ம எல்லா ஆழ்வார் ஆச்சாரியர்களும் அதே மாதிரிதான் இல்லையா? எல்லாமே எம்பெருமான் உகப்புக்காக. நம்ம ஆச்சாரியர்கள் ஆண்டாள் இவற்றை தான் செய்யும் கிருஷ்ணானுபவம் முழுமையாகவும் முறையாகவும் அமைவதற்கு இவ்வுபகரணங்களை வேண்டுகிறாள் என்று காட்டுகின்றனர். என்னத்துக்கு ஓ ஆண்டாள் கூட கேட்கிறாளே அப்படின்னு கேட்போம் இல்லையா? அதுக்காக சொல்றது எல்லாமே ஒரு உபகாரணம், ஒரு ஒரு உபகரணங்களுக்கு இந்தந்த நோம்புக்கு இது செய்யணும்னு இருக்கு இல்லையா, அதுக்காக கேட்கிறா. அதுவும் எம்பெருமான் உகப்புக்காக. உன்னுடைய பக்தர்களிடத்தில் மிகுந்த காதலை உடையவனே, ஆலிலை தளிரில் படுத்து உலகத்தை காத்தவனே, மார்கழி நீராட்ட நோன்பிற்கு எங்களின் முன்னோர்கள் சொன்னதை கேட்டு அதன்படியே விரதம் இருந்தோம். உன்னுடைய பாஞ்சஜன்ய சங்கத்தை போல் சங்கங்களும் பெரிய பறைகளும், அதான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், அழகிய அகல் விளக்குகளும் பல்லாண்டு பாடுவர்களையும் கொடிகளையும் எங்களுக்கு தர வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகா கேக்குறா ஆண்டாள். அடுத்தது கூடாரை வெல்லும், ரொம்ப அழகான பாசுரங்கள் இனிமே வரப்போறது எல்லாமே. இதை நம்ம நாளைக்கும் அது மறுநாளும் அன்வயிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.